ஃபைன் அப்படிங்கிற பேரில் பொதுமக்கள் மேலே இருந்த ஒரு மிகப்பெரிய சுமை இப்போ குறைஞ்சிருக்கு சென்னையில். அதற்கு காரணம் சென்னை காவல் ஆணையர் அருண்குமார் அவர்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இனிமேலாவது போக்குவரத்து காவல்துறையினர் மக்கள்கிட்ட அத்துமீறாம நியாயமான ஃபைன் விதிக்கலாம். அப்படி நியாயமான ஃபைன் எதுக்கெல்லாம் விதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டுல ஒரு மிகப்பெரிய சேசிங்கே நடந்திருக்கு. அதாவது நம்ம இதெல்லாம் மூவி சீனில் பார்த்துருப்போம் இந்த சீனெல்லாம். அதை இப்போ நான் வரிசையாக உங்கள்கிட்ட வீடியோவில் போய் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு நபருக்கு, அதாவது ஒரு லாரி மேலே எவ்வளவு அன்பு இருக்குது, காதல் இருக்குது, கனரக வாகனம் மேலே எவ்வளவு அன்பு இருக்குது, காதல் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு நபர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராகவும் இருந்திருக்காரு. ஆனால் என்ன, இப்போ லாரியை கடத்திட்டு போயிட்டு இருக்காரு. என்னன்ட்டு தெளிவாக சொல்கிறேன். செங்கல்பட்டு டோல்கேட்டில் ஃபாஸ்டாக் சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கேஏடி டிராவல்ஸில் ஒர்க் பண்ணுற கமலக்கண்ணன் அப்படிங்கிறவர் லாரியை ஓரமாக நிப்பாட்டிட்டு டோல்கேட் ஊழியர்கள்ட்ட போய் பேசிட்டு இருந்திருக்காரு. அவர் பேசிட்டு இருக்கிற டைம்ல லாரியை யாரோ எடுத்துட்டு வேகமாக போகிற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. இவங்களும் கத்தியிருக்காங்க, ஊழியர்கள் போலீஸ்காரங்க எல்லாருமே சேர்ந்து. அப்போ அங்கே பணியில் இருந்த டிராஃபிக் போலீஸ் எல்லாருமே சேர்ந்து லாரியை வந்து ட்ரேஸ் பண்ண பின்னாடியே போயிட்டாங்க. பின்னாடியே போய் என்னென்னு வச்சுக்கன்னா, இவர் வந்து லாரியை நிப்பாட்டவே இல்லை. இந்த மனுஷன் வந்து லாரியை ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. இந்த மனுஷன் யாருங்கிறத நான் சொல்கிறேன். லாரியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட செங்கல்பட்டு டோல்கேட்ல இருந்து மறைமலை நகர் வர கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரம் இந்த லாரியை வந்து இவர் எடுத்துட்டு போயிட்டாரு. பின்னாடியே உங்களும் பொதுமக்களும் சரி காவல்துறையினரும் சரி துரத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுல காவல் ஆய்வாளர் முருகன் அப்படிங்கிறவர் போக்குவரத்து காவல்துறையினர் அப்படியே லாரியில ஏறி கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே பயணிச்சுட்டாங்க. வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அவர் நிப்பாட்டல, அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட மூணு அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒரு அட்டம்ப்ட் எங்க நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி சிக்னல். அந்த சிக்னல் தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட். ஒரு மிகப்பெரிய லாரியை வந்து சிக்னலுக்கு நடுவில் விட்டு அப்போ அந்த லாரியை பிளாக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு டேர்ன் போட்டாரு பாருங்க, அப்போதாங்க நான் கண்டுபிடிச்சேன். ப்ரொஃபஷனல் டிரைவருங்க, செம்ம ஸ்கில்லுங்க அந்த டிரைவர்கிட்ட. ஆனால் அதெல்லாம் யாருமே இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. செம்மையாக டேர்ன் பண்ணி செம்மையாக எடுத்துகிட்டு போயிட்டாரு. என்னடா திருடனுக்கு இப்படி செம செம சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. திருடன் தான், ஆனால் திறமையான திருடன் அப்படின்ட்டு சொல்லலாம். First attempt failure. Singaperumal கோயில் கிட்ட அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறாங்க. சிக்னல்ஸில் வண்டியை நிப்பாட்டி வச்சு எப்படியாவது பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கேயும் இவர் தப்பிச்சு மூணாவது அட்டம்ப்டாக மறைமலை நகர் சிக்னலில் மாட்டியிருக்கிறாரு. எப்படி மாட்டினாருன்னா, வண்டியெல்லாம் நிறையா நிற்குது, தடுப்புச்சுவர் மேலே ஏறி போய் சர்வீஸ் ரோட்டில் போய் அது மூலமாக சர்வீஸை பிடிச்சி போயிடலான்னு இவர் நினச்சிருக்காரு. ஆனால் லாரி தடுப்புச்சுவரில் மோதின உடனே நின்று போச்சு. அதனால பையன் மாட்டிட்டாரு. இல்லாட்டி கண்டிப்பாக சர்வீஸ் ரோஸ் பிடிச்சி எங்கெங்கேயோ போயிருப்பாருங்க, சுத்த விட்டுருப்பாருங்க போலீஸ்காரங்களை. அப்புறமுமே கூட லாரி நின்னதுக்கு அப்புறமும் லாரியை விட்டு கீழே இறங்காம லாரி மேலேயே நின்றுட்டு லாரி மேலே ஏற வர்றவங்களை, போலீஸ்காரங்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும், இரும்பு ராடால தாக்க முயற்சி பண்ணியிருக்காரு இந்த நபர். மேலே இருந்து காவல்துறையினரே போக அச்சப்பட்டு கீழே நிற்கிற டைமில் ஒரு சில பொதுமக்கள் ரொம்ப ஆவேசப்பட்டு லாரி மேலே ஏறி அவரை அடித்து கிழுத்துட்டு கீழே வந்து போட்டாங்க. கீழே வந்து போட்டோன்னே இவர் என்ன புலம்புறாருன்னா, ஐயோ என்னை அடிச்சிட்டாங்க, அதாவது ஒரு மைண்டு சரியில்லாதவங்க, அதாவது மென்டல் மாதிரி இவர் ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மனநல பாதிக்கப்பட்டவர் மாதிரி ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்ஷன் பண்ணாரா அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா அது உண்மைதான். இவர் சீரியஸாகவே மனநலம் பாதிக்கப்பட்ட நபர். இவர் எப்படா லாரி அங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் மாதிரி ஸ்கில்ஸோடு ஓட்டிட்டு வந்தார் அப்படின்ட்டு இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும் சோசியல் மீடியாவில் இருக்கட்டும் எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. இப்படி மனநலம் சரியில்லாமல் இருக்கும்போதே வாகனம் மேலே டிரைவிங் மேலே இவ்வளோ லவ்வா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதற்கான முக்கிய காரணம் இவர் திருநெல்வேலியில் ஒரு டிராவல்ஸில் டிரைவராக இருந்திருக்கிறாரு. இவருடைய ஃபோனை காணாமல் போயிருக்கு. அந்த ஃபோன் காணாமல் போன ஒரே காரணத்தினால இவரால் கரெக்ட் டைமுக்கு கம்பெனிலேருந்து பிக் பண்ண காலை அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இவரை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அந்த ஒரு விரக்தியில மன வேதனையில கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த செங்கல்பட்டு டோல்கேட்ல தான் இவர் சுத்திட்டு இருந்திருக்காரு. கரெக்டான சமயம் பார்த்து இந்த லாரியை எடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு லாரி ஓட்டுநரை வேலையிலிருந்து நிப்பாட்டின ஒரே காரணத்துக்காக மனநலம் பாதிக்கப்பட்டு இன்னொரு லாரியை திருடிட்டு போய் அதை ஓட்டி இப்போ காவல்துறையினர்கிட்ட மாட்டியிருக்கிறாரு. நான் சீரியஸாக இந்த ஒரு நபரை சொல்ல போகணுன்னா ரொம்பவே பாராட்டலாங்க. ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போதும் கூட யார் மேலேயும் வண்டியை இவர் ஏற்றலை, இடிக்கலை, பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் தான் டிரைவிங் பண்ணணும் டிரைவிங் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு போய் செம. ஆனால் யாரையுமேங்க போக்குவரத்து காவல்துறையினராக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் யாருக்குமே இடையூறு பண்ணாமல் லாரியை ஓட்டிட்டு போய் மாட்டிக்கிருக்காரு. இவருக்கு ஹேட்ஸ் ஆஃபே சொல்லலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன அந்த லாரி கொஞ்சம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாரிக்கு பின்னாடி டிஎம்கே உடைய கட்சியினுடைய ஃபோட்டோ இருந்துச்சு. உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா லாரி வந்து ஏதோ இல்லீகலாக பண்ணியிருக்கு, அதனால போக்குவரத்து காவல்துறையான முரு முருகன் அவர் வந்து லாரி மேலே ஏறி தொங்கிக்கிட்டே போய் டிஎம்கே ஆளுங்கன்னு தெரிஞ்சு உங்களை கையும் களமும் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செம பாராட்டி இவர் பாராட்டி தள்ளிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு விளங்காத நியூஸ்காரன் அப்படி நியூஸ் போட்டு வச்சிட்டான். திமுக ஓவியம் வரைந்த லாரியில் கடத்தல், அதிரடியாக பிடித்த போக்குவரத்து காவல் ஆய்வாளர் முருகன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்டோன்னே ஆஹா அப்போ டிஎம்கே காரனே பிடிச்சாங்க, இவன் ரொம்ப பெரிய ஆளா இருப்பார் போல முருகன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனா லாரி கடத்த போயிருக்காங்க, லாரியவே கடத்திட்டு போயிருக்காங்க. அதுவும் டிஎம்கே உடைய ஓவியம் பதிச்ச லாரியவே கடத்திட்டு போயிருக்காங்க. சரி ஓகே ரைட், அந்த ஒரு டிரைவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இன்னொன்று நெக்ஸ்ட் நான் ரெண்டாவதா சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம் என்னடானா, போக்குவரத்து காவல்துறையினருக்கு சென்னையில சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. என்ன கட்டுப்பாடுகள்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முறையில் நீங்கள் வந்து அபராதம் விதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினருக்கு இருந்துச்சு. இப்போ அதை குறைச்சி அஞ்சே விஷயத்துக்கு மட்டும் தான் நீங்கள் இமீடியட்டாக ஃபைன் போடணும், மிச்ச விஷயத்தை சிக்னலில் இருக்கிற கேமரா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பொதுமக்கள்கிட்ட இருந்து நிறைய கம்ப்ளைண்ட் போயிட்டு காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு போலீஸார், போக்குவரத்து போலீஸார் அதிகமாக ஃபைன் வசூலிக்கிறாங்க, ஆன்லைன் சலான் தர்றதில்ல, பொதுமக்கள்கிட்ட முக்கியமாக அத்து மீறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் அங்கே போக ஆரம்பிச்சோன்னே இந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னுமேயாவது சில காவல்துறையினர் திருந்துவாங்களா அப்படின்ட்டு பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ அந்த அஞ்சு விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா காவல்துறையினர்கிட்ட மாட்டிட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு வாகனத்தில் மூன்று பேர் பயணிப்பது, இதுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட் மூவாயிரம் ரூபா போடுவாங்கங்க. நீங்கள் ட்ரிபிள்ஸ் போனீங்கன்னா இப்படி மூணு பேர் பயணிச்சா நீங்கள் இமீடியட்டாக ஃபைன் விதிக்கலாம். அதே மாதிரி தலைக்கவசம் அணியாமல் வந்தால் இமீடியட்டாக ஃபைன் போடலாம். தவறான திசையில், அதாவது ஒன் வேல போகிறது, நோ என்ட்ரியில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் உடனடியாக ஃபைன் விதிக்கலாம். மது போதையில் வாகனம் ஓட்டி வந்தால் சத்தியமாக ஃபைன் விதிக்கலாம். இதுக்கெல்லாம் எந்தவித விதி விலக்கே கிடையாது. என்னதான் மது விலக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு விதி விலக்கெல்லாம் கிடையாது. மது குடிச்சிட்டு நீங்கள் வாகனம் ஓட்டுனீங்கன்னா இமீடியட்டாக ஃபைன் தான், டென் தௌசண்ட் ருபீஸ்ன்னு நினைக்கேன் எனக்கு தெரிஞ்சு. அதிவேகமாக வாகனத்தை இயக்கி வந்தால் ஃபைன் போடலாம். மித்தபடி ஆர்சி புக் வச்சிருக்கியா, பிரேக்கு பிடிக்கலையா, இன்சூரன்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இமிடியேட்டான ஃபைன் விதிக்கப்படாது. அதே மாதிரி போக்குவரத்து காவல்துறையினர் போக்குவரத்துக்கே இடையூறா ஒரு மரத்து நிழல்ல போய் நின்றுட்டு, சிக்னலே இருக்காதுங்க, ஒரு மரம் இருக்கும், அந்த வேப்ப மரத்து நிழலுக்காக அங்கே போய் நின்றுட்டு அங்கே வர்ற வண்டிகளெல்லாம் மறித்து ஃபைன் வசூலிக்கிறது, அது மூலமாக ஒரு போக்குவரத்து இடையூறு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் காவல்துறையினர் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல் ஆணையர் அருண்குமார் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல உத்தரவுங்க. இதை தயவு செஞ்சு எல்லா காவலர்களும் பின்பற்றலாம். எனக்கு தெரிஞ்சு இது தமிழ்நாடு முழுக்கமே இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா போக்குவரத்து காவல்துறை அபராதம் அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொரு முறையும் அத்துமீறல் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ ஒரு மிகப்பெரிய லம்பான பார்ட்டியோடைய பையனா இருக்கலாம் நீங்க. நீங்க வந்து உங்களுக்கு லைசன்ஸே தேவையில்லை, நீங்க போய் மாட்டினா கூட பண்ண வேண்டியதை பண்ணால் விட்டுருவாங்க அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது இது இந்த சட்டம், அதாவது அருண்குமார் அவர்கள் கொண்டு வந்தது சென்னைக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமே செயல்பட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டு அடுக்கடுக்காக ஃபைன் போடுறதை விட இந்த ஒரு அஞ்சு முக்கியமான விதிமீறல்களுக்கு மட்டும் உடனடியாக செலான் பெற்று ஆன்லைன் செலான் கொடுத்து நீங்கள் ஃபைன் போடலாம் அப்படின்ட்டு அருண்குமார் சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நீங்கள் ஃபைன் வாங்கிட்டு கூட அடுத்து கோர்ட்டில் போய் கட்டிக்கலாம். நீங்கள் இமீடியட்டாக இப்போவுமே கையில் அமௌண்ட் எடுத்து வச்சாதான் உங்கள் வண்டியை தருவோம், இல்லாட்டி உங்கள் வண்டியை சீஸ் பண்ணி காவல் நிலையத்தில் போய் வச்சுக்கிடுவோம். இப்படிலாம் சொல்கிறது ஒரு வகையான அத்துமீறல், ஒரு வகையான மனித உரிமை மீறல்னு கூட நான் சொல்லுவேன். கல்லூரி மாணவர்கள் நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், நான் லைவாகவே பார்த்துருக்கேன். கல்லூரி மாணவர்கள் மூணு பேராக போவாங்க. அப்படி போகும்போது போக்குவரத்து காவல்துறையினர் அவங்கள அடித்து வண்டியை நிப்பாட்டுறது, வண்டியை நிப்பாட்டின பிறகு அவங்கள அடிக்கிறது. அதாவது இது கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு பிரச்சனையாக கண்டிப்பாக உருவெடுக்குங்க. ஏன்னா கல்லூரி மாணவர்கள் மீது காவல்துறையினர் ஃபஸ்ட்டு கையே வைக்கக்கூடாது. அதுவும் போக்குவரத்து காவல்துறையினர் ட்ரிபிள்ஸ் போகிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக மூவாயிரம் ரூபாய் ஃபைன் போடலாம், அட்வைஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. கை வைக்கிறது தான் தப்பு அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா நேரமும் ஒன்றா இருக்காது. திடீர்னு போக்குவரத்து காவல்துறையினர் மாணவர்கள் மீது கை வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஃப்ஐ ரோட்டில் உட்காரலாம், வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எவ்வளோ அத்துமீறல்களை தான் மாணவர்கள் பொறுத்து கொள்வார்கள். மாணவர்கள் மீது கை வைக்கிற காவல்துறையினருக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா பல நேரங்களில் கொலை கொள்ளை பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போனவங்களுக்கே மாவு கட்டு எதுக்கு போட்டீங்க? அந்த பாத்ரூம் கைதிகளை மட்டும்தான் வலிக்கு விடுமா, ஏன் யூஸ் பண்ணுற உங்களை வலிக்க விடாதா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறையினர் பற்றி கேள்வி கேட்டுச்சு. அதாவது கொலை பண்ணிட்டு களவாண்டுட்டு பலாத்காரங்கள் பண்ணிட்டு உள்ளே போனவங்களுக்கே அந்த ஒரு ரைட்ஸ் இருக்குன்னா, அப்போ இந்தியாவில் எதிர்காலமாக விளங்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறாங்க, அவங்க மேலே கை வைக்கிறதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு லாஸ்டான விஷயத்தை சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. கோ போக்குவரத்து காவல்துறையினர் கும்பலாக நிற்க வேண்டாம் அப்படிங்கிற அறிவுறுத்தலையும் அருண்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கும்பலாக நின்றுட்டு கதை பேசுறது, வண்டியை பிடிச்சி டைம் பாஸ் பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். சின்சியராக ஒர்க் பண்ணுங்க, சட்டத்துக்கு புறம்பாக ஒர்க் பண்ணாமல் சட்டத்துக்கு ஆதரவாக நீதியின் பேரில் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா போக்குவரத்து காவல்துறையினரை பற்றி உங்கள் வியூ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.